ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையில் டிஃபன் பார்த்திங்கன்னா எல்லா பயிரும் கலந்து வேக வச்சு ஒரு 3 முட்டை பசங்களுக்கும் அவருக்கும் ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கும் அதான். எல்லா டைமும் நம்மளால் வீட்டெல்லாம் சுத்தமாக வச்சுருக்க முடியாது. நமக்கு உடம்பு முடியாதப்ப வீட்டில் வேலை வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் நடக்கும். எங்கள் வீடு பாருங்கள் எவ்வளவு கேவலமாக இருக்குது அப்படின்னு. சுத்தம் பண்ணவே இல்லை, முடியலை உடம்பு. அதோட சரி மேலோட்டம் கொஞ்சம் கலைஞ்சிருக்கிறதெல்லாம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைக்க நானே ஈவினிங்கில் தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். மார்னிங்கேருந்து சும்மா தான் இருந்தேன். உடம்பு முடியலை அப்படிங்கிறதுனால ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தேன். சரி ஈவினிங்காக அப்படியே போட்டு வைக்க முடியாது, வீடு ரொம்ப அசிங்கமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். வீடியோ அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் தான் சொல்லியிருந்தேன் முன்னாடி ஒரு வீடியோவில். ஆனால் வீடியோ எடுக்கிறதும் கஷ்டமாக இருக்குது, வீடியோ அப்லோட் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது, அதை எடிட் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது, எதுவுமே முடியல. ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துக்கிட்டு வீட்டில் இருந்து எதனா ஒரு வருமானம் வரும் அப்படின்னு நினச்சி யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணலான்னு பார்த்தா, ஆனால் அது செய்யவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா டைம் இருக்க மாட்டேங்குது. ஒரு நாள் நம்மளால் வீடியோ எடுக்க முடியுது அப்படின்னா ஒரு நாள் நம்மளால் எடுக்க முடியல. இன்றைக்கி காலையில் கூட நான் சிம்பிளாகவே லெமன் ரைஸும் கர்ட் ரைஸும் தான் வீட்டில் லஞ்சு செஞ்சுருந்தேன். அதெல்லாம் கூட எதையுமே வீடியோ எடுக்க முடியல. எப்போவுமே அப்படி தான் ஆகுது. தொடர்ந்து வீடியோ போடலான்னு தான் நானும் நினைக்கிறேன். ஆனால் அதுக்கேற்ற சூழ்நிலையே அமைய மாட்டேங்குது. அப்புறம் எப்படி நான்லாம் இதில் அச்சீவ் பண்ணுறதுனே எனக்கு ஒன்றுமே புரியல. இருந்தாலும் ட்ரை பண்ணுறேன் கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா எடுத்த உடனே எல்லாருக்கும் வராது இல்லைங்களா? அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணோம், முடிஞ்ச அளவு வீடியோ போடணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். என்ன மாதிரி நீங்களும் வீட்டில் இருந்து எதனா ஒன்று ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் எதனா முயற்சி பண்ணுங்கள். வீட்டில் யாரோட ஹெல்ப்பாவது கொஞ்சம் வச்சுக்கிட்டு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். நானும் ட்ரை பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து என்னோடய பர்த்டேக்கு எங்கள் ஹவுஸ் ஓனர் பொண்ணு கார்டு ரெடி பண்ணி கொடுத்துருந்தா, ஹாப்பி பர்த்டே ஆண்டின்னு. அந்த இன்னொரு பேப்பர் வந்து என் பையன் எனக்காக ரெடி பண்ணது. ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதான் சரி உங்களுக்கும் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோவை பொறுமையாக இவ்வளோ தூரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என் பையன் பண்ணதை பாருங்கள், அப்படியே ரிவர்ஸில் பண்ணிட்டான், அவ்வளோதான். மற்றபடி நல்லா happy birthday to you mother அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் ஏதாவது வீடியோ போடுங்க, ஏதாவது ஒன்று கிளிக் ஆகி பெரிய ஆளானால் ரொம்ப சந்தோஷம். என்னோடய வீடியோவுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.